வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் T K Pavin. Welcome to my channel. பரிசங்குளத்தில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நலத்திட்டம் ரெண்டில் வந்து செல்வராஜா பிரதாபன் என்றால வந்து சந்திச்சு நாங்கள். மற்ற பழைய வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். நான் இந்த வீடியோலையும் போடுவேன். அதில் வந்து நாங்கள் இவருக்கு வந்து தண்ணி பிரச்சனை இந்த பரிசங்குளத்துக்கு உங்களுக்கு முதல்ல தெரிஞ்ச விஷயம் தான். இவற்றை அந்த முயற்சியின் அடிப்படையில் தோட்டம் வந்து செய்து கொண்டிருந்தால வந்து தண்ணி பிரச்சனை இருந்ததால் இவருக்கு வந்து நாங்கள் ஒரு தண்ணி வசதி ஒன்று ஏற்படுத்தி கொடுக்கணுன்ற ஒரு இது இருந்தால் என்று சொன்னால் நாங்கள் இங்கே வந்தோடனே வந்து அவங்கள்ட்ட முதல் கேட்ட விஷயமே அதுதான். நாங்கள் இங்கே பக்கத்துலேயே ஒரு தண்ணி ஏற்பாடு செய்து கொடுத்து நாங்கள் குழாய் பைப் ஒன்று அடித்து கொடுத்து நாங்கள். ஸோ அதை பார்த்துட்டு தண்டை வீட்டையும் வந்து இவர் கூட்டி கொண்டே காட்டி தன்னை நிலைமையை எங்களுக்கு விளங்கப்படுத்தி, குடி தண்ணி என்ற ஒரு அத்தியாவசியம் இருந்தாலும் இவர் வந்து தோட்டம் செய்கிற ஒரு ஆள், சிறந்த ஒரு முயற்சியாளர் தோட்டம் செய்கிற விஷயத்தில். ஸோ எல்லா விஷயங்களும் சரியாக இருந்தாலும் வந்து நாங்கள் நலத்திட்டம் ரெண்டு ரெண்டு அடிப்படையில் ரெண்டாவது உதவி திட்டம் வந்து இவருக்கு நாங்கள் வந்து ஒரு குழாய் கிணறு ஒன்றை வந்து நாங்கள் அடித்து கொடுத்து நாங்கள். அது சம்பந்தமான காணொலியும் என்ற யூடியூப் சேனலில் இருக்குது. அந்த கிணறு வந்து ஒரு லட்சம் ரூபா செலவில் வந்து அந்த குழாய் கிணத்தை வந்து அடிச்சு நாங்கள். அதில் வந்து தண்ணி வரையில்லை. மிக பயங்கர எதிர்பார்ப்பில் செய்த நாங்கள் அவருக்கு அந்த உதவி திட்டத்தை கொண்டு சேர்க்கிறதுக்காக நாகதீபன் என்று சொல்லி லண்டன்ல இருந்து எங்களுக்கு அந்த உதவி திட்டத்தை மேற்கொண்டவர் எங்களை I C F ஊடாக. பட் அந்த இது வந்து எங்கள்கிட்ட முழுவாக வர இல்லை, தண்ணி வர இல்லை. அதோட அப்படியே அந்த திட்டம் க்ளோஸாக போச்சு.
இந்த காணிலுக்கு நிலைமைக்கு முன் முக்கியமான முன்ன முன்னம் தேவையானது தண்ணி. தண்ணி இருக்கும்னு சொன்னால் நான் தோட்டம் செய்து முன்னேறிடுவேன்.
திரும்ப ரிக்வெஸ்ட் பண்ணி திரும்பவும் ஒரு ஐம்பது அடி அடித்து நூற்றி ஐம்பது அடியை அடிப்போம். தண்ணி வாரதுக்கான பொசிபிள்ஸ் இருந்தால் கட்டாயம் வரும். கடவுளங்களை கைவிட மாட்டார். இந்த வேலையை தொடர்ந்து செய்து பார்ப்போம், எடுத்த முயற்சியை செய்வோம்னு சொல்லி திரும்பவும் ஐம்பது அடி திரும்பவும் அந்த இடத்துல ட்ரில் பண்ணது. ஆனால் அதுவும் சாத்தியப்படையில், தண்ணி வரவே இல்லை.
நூறு அடிக்குள்ளே வேறு தண்ணி நூற்றி ஐம்பது அடி அடிச்சும் தண்ணி வர இல்லை. தண்ணி வர சாத்தியக்கூறும் இல்லை.
அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருக்கு ஒரு கிணறு இருந்தது. முதல் நாங்கள் காட்டினதே அந்த விஷயத்தை தான். இந்த குழாய் கிணறை விட அந்த கிணத்தை வந்து ஆழப்படுத்தி சொல்லி கேட்டிருந்தார்.
தண்ணி முதல் காண்டண்டு ஆழ்வப்படுத்தணும். பேருந்து அதுக்கு பிறகுதான் குறக்கட்டில் கிடக்கு, நிலமட்ட கட்டிலாம் கிடக்கு. இதை செய்கிறதுக்கு அவையோட நான் கேட்டுனா அவைகள் வந்து கதைச்சிட்டு பார்த்துட்டு போயிருக்கணும். என்ன மாதிரின்னு சொல்லி நீ கடவுளுக்கு தான் தெரியும்.
அதில் இருந்தாலும் கொஞ்சம் தண்ணி எடுத்து கொண்டு வந்தவர். அப்போ அந்த கிணத்தை நாங்கள் ஆழப்படுத்தி கொடுக்குறதுக்கு வந்து பார்த்த இடத்துல வந்து குழாய் கிணறு வந்து தோட்டத்துக்கு தனியாக அடித்து கொடுப்போம்னு சொல்லிக்கிட்டு அது ஃபெயிலாக போனதுனால அந்த விஷயம் அப்படியே க்ளோஸ் ஆகிட்டுது.
இந்த கிணறு கை விட்டுட்டுது. அந்த கிணத்துல இருந்தாலும் ஆறுண்டாலும் எனக்கு அந்த உதவி அந்த கிணத்திற்கா தாழ்வப்படுத்தி தந்தா கோடி புண்ணியமாக இருக்கும். நான் இதுகளை நம்பி செலவழித்து கடன்களையும் பட்டு கச்சானுகள் அது என்று போட்டுட்டேன். இந்த மாதம் கச்சான் போட்டால் தை மாசி அளவெல்லாம் கச்சான் பிடுங்க வேண்டிய த அந்த இதை தண்ணி இல்லாத போடும். ரெண்டு தண்ணி இறைச்சி தான் நான் கச்சான் பிடுங்க வேண்டி வரும்.
அந்த வீட்டுக்காரரோட முகத்தில் அவ்வளோ ஒரு கவலை. தனக்கு ஒரு நிலத்திட்டம் ஒன்று வந்திருக்கு, இந்த நிலத்திட்டத்தால் நான் முன்னேற போகிறேன்னு சொல்லி அவர் எவ்வளவோ மனசில் சந்தோஷப்பட்டிருப்பார், நிறைய ஆசைப்பட்டிருப்பார். ஆனால் அது நடக்க இல்லை, அங்கே அந்த இடத்துல நடக்க இல்லை. தண்ணி வராது எல்லாருக்குமே சரியான ஒரு கவலைக்குரிய விஷயமா தான் இருந்தது.
இப்போ திருப்பி ICF ஊடாக சதாசிவம் கமல்நாதன் அவர்கள் திரும்பவும் ஒரு லட்சம் ரூபாய் நிதியை ஒதுக்கி இந்த கிணத்தை வந்து ஆழப்படுத்தி கொடுக்கணும். குறிப்பிட்ட காலத்துக்கு மேல் பார்த்தீங்கன்னு சொன்னால் மழை மழை இருந்தால வந்து தண்ணி பிரச்சனைன்னு இருக்கு இல்லை, எல்லா இடமும் நல்ல தண்ணி இருந்தது. திரும்ப இப்போ கோடாலம் பிறகுள்ள வந்து அவர் மேற்கொண்டிருக்க பயிர் கொடிகள் எல்லாம் வாட வலிக்கு தண்ணி இல்லாத. அப்போ வந்து நாங்கள் இந்த கிணத்தை ஆழப்படுத்தி கொடுக்குறதுக்காக ICF ஊடாக சதாசிவம் கமல்நாதன் அவர்கள் ஒரு லட்சம் ரூபாய் நிதியை ஒதுக்கி இந்த கிணத்தை வந்து எட்டு அடி திரும்ப ஆழப்படுத்தி தண்ணி காணலாம்ன்ற ஒரு உறுதியான முடிவுக்கு வந்த பிறகு இந்த நிதியை வந்து நாங்கள் அவர்கிட்ட கொடுத்து இந்த கிணத்தை வந்து ஆழப்படுத்தி இருக்கிறோம். நினைச்ச மாதிரியே வந்து தண்ணியும் அவர் சொன்ன மாதிரி தண்ணியும் வந்துட்டுது. ஸோ இனி அவருக்கு எந்த பிரச்சனையும் இருக்கான்னு நாங்கள் நம்புகிறோம். இனி வருங்காலங்களில் சரியான கோடை காலம், அப்போ வந்து இவருக்கு இந்த கிணறு வந்து இவருக்கு பயிற்சிகளை மேற்கொள்றதுக்கு வந்து உதவியாக இருக்கும்னு நம்புகிறோம்.
நான் இப்போ முதலும் என்னை வந்து பார்த்து அந்த நாதியண்ணா ஊடாக நற்பணி மன்றம் ஊடாக நாதியண்ணா ஒரு லட்சம் ரூபா காசு வந்து அந்த கிணத்துல ஃபெயிலியராக போன பிறகு பேருந்து நான் இப்போ கொஞ்சம் பயிர் வழி அரை அந்த அரை ஏக்கர் கச்சான் கவுப்பி வெண்டி கத்தரி இப்படி வச்சு எல்லாம் வாடுறதை வந்து பார்த்தவன் நேரடியாக இந்த முயற்சியை பார்த்து இப்போ இந்த இந்த பழைய கிணத்தை திருத்தி தாரத்துக்கு வழிகிட்டு இப்போ எட்டு அடி தாழ்வு உடைச்சி நல்ல நிறைய மனசார நல்ல சந்தோஷம் எனக்கு, நல்ல தண்ணி. நான் இனி எந்த ஒரு குறையும் இல்லாமல் தோட்டம் செய்வேன்னு சொல்லி ஆசைப்பட்டு சந்தோஷமாக இருக்கிறேன். நிரந்தர வேலை இல்லை. அப்போ நானும் வைஃபுமா சேர்ந்து தோட்டம் செய்கிற ரெண்டு வழிகிட்டு முயற்சியாக வருது. மழை நம்பி போட்டோம், அதுகளும் இல்லாமல் நாங்கள் கவுப்பி இதெல்லாம் வாடுறத இந்த நற்பணி தம்பி வந்த இடத்த கூட்டி கேட்டால் காட்டி நான் கவலைப்பட்ட இடத்துல அவர் சொன்னார், சரி பார்ப்போம் என்றுட்டு போய் இப்போ எனக்கு இந்த கிணத்தை தாழ்வுப்படுத்தி எட்டு அடி தாழ்வுப்படுத்தி உதவி திட்டமாய் நற்பணி மன்றத்தார் செய்ததற்கு கோடி நன்றி. அந்த உதவி செய்த அண்ணா சதாசிவம் கவுனா அண்ணாக்கும் கோடி நன்றி. நான் எதிர்பார்த்திருந்தது எல்லாம் கடன் பட்டு வேண்டி தூவல்ல இருந்து பைப்பிலிருந்து முழுக்க இரவல். நான் இந்த நிலைமையை பார்த்து பக்கத்து அயல்கள்லாம் தூவல்கள் பைப்புகள்லாம் தந்தவர். அப்போ அப்படியெல்லாம் செய்து கொண்டிருந்து நான் இந்த நிலைமையை எல்லாத்தையும் அழிக்க போகிறேன். கடன் பட்டு தான் எல்லாம் செய்தது. ரெண்டு பேரும் அப்புறம் இந்த இடத்துல இந்த நற்பணி மன்ற தம்பி வந்து இதில் பார்த்து இந்த அளவுக்கு மன சந்தோஷமாயும் தோட்டத்தை நான் நல்லா செய்யக்கூடியதையும் செய்ததற்கு கோடி நன்றி. நற்பணி மன்றத்துக்கும் நன்றி. நான் எந்த கவலையினாலும் நம்பி நீ தொ தோட்டம் செய்வேன் என்ற உறுதியும் மன உறுதி இன்னும் இருக்கிற முயற்சி இன்னும் வேகமான முயற்சியை நான் தொழில் செய்வேன். தண்ணி இல்லையென்ற வேனிருந்த எனக்கு இப்போ தண்ணியை கண்டோன்னே நித்திரையும் வராமலுக்கு நான் தொழில் செய்வேன். என்ற முயற்சியை பார்த்து இந்த ரெண்டாவது கிணத்து இந்த பழைய கிணத்தை திருத்துறதுக்கும் இந்த தம்பியாக்கள் இந்த முயற்சியை பார்த்து தான் நான் வச்சுக்கிற பயிருடிகளை பார்த்து கவுப்பி கச்சான் எல்லாம் வந்து பார்த்தவ. அதுகளை பார்த்து அரிகிறத பார்த்தா எனக்கு இந்த உதவி திட்டத்தை தந்தவ. இந்த தொழில் முயற்சியை பார்த்து இந்த ICF நிறுவனம் எனக்கு செய்த உதவியோ மாதிரி இன்னும் என்ன மாதிரி விவசாயிகள் தொழில் முயற்சியாளருக்கு ICF நிறுவனத்தால் இன்னும் மேலதிகமாக இன்னும் இப்படி எனக்கு செய்த மாதிரி இன்னும் செய்யணும் என்று கேட்டுக்கொண்டு ICF நிறுவனத்துக்கு என் மனமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.